இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNpsc வினா விடைகள். பாடம் புணர்ச்சி. உரிய விடை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. விகார புணர்ச்சி டேஷ் வகைப்படும். ஆப்ஷன் ஆ ஐந்து, ஆ நான்கு, இ மூன்று, இ இரண்டு. விடை இ மூன்று. கேள்வி இரண்டு. பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி டேஷ். ஆப்ஷன் ஆ இயல்பு, ஆ தோன்றல், இ திரிதல், ஈ கெடுதல். விடை ஆ இயல்பு. பொறுத்துக. விடைகள்: ஒன்று மட்பாண்டம் திரிதல் விகாரம், இரண்டு மரவேர் கெடுதல் விகாரம், மூன்று மணிமுடி இயல்பு புணர்ச்சி, நான்கு கடைத்தெரு தோன்றல் விகாரம். பாடம் படைவேழம். உரிய விடை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. சிங்கம் டேஷில் வாழும். ஆப்ஷன் ஆ மலையை, ஆ ஊழி, இ முழை, ஈ அலை. விடை ஈ முழை. கேள்வி இரண்டு. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு டேஷ். ஆப்ஷன் ஆ வீரம், ஆ அச்சம், இ நாணம், ஈ மகிழ்ச்சி. விடை ஆ அச்சம். கேள்வி மூன்று. வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ வெம் கூட்டல் கரி, ஆ வெம்மை கூட்டல் கரி, இ வெண் கூட்டல் கரி, இ வேய் கூட்டல் கரி. விடை ஆ வெம்மை கூட்டல் கரி. கேள்வி நாலு. என்றிருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ என் கூட்டல் இருள், ஆ எட்டு கூட்டல் இருள், இ என்ற கூட்டல் இருள், ஈ என்று கூட்டல் இருள். விடை ஈ என்று கூட்டல் இருள். கேள்வி ஐந்து. போல் கூட்டல் உடன்றான் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ போன்றான், ஆ போலொன்றான், இ போலுடன்றான், இ போல் உடன்றான். விடை ஈ போலுடன்றான்.